பாதாம் பிசின் நல்லதுன்னு தெரியும். ஆனா எப்போ எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா? தெரிந்தால் பல வகை நோயை குறைக்கலாம். நம்மளோட தினசரி வாழ்க்கையில நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்குமே உடனே மருத்துவரை தான் போய் பார்க்கணும். இயற்கை முறையில மருந்துகள் இருந்தும் அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. மேலும் முக்கியமா இப்போ அதிகமா உள்ள பிரச்சனையே உடல் சூடு. இது மட்டும் இல்லாம ஆண்கள் பெண்கள் என அனைவருக்குமே உள்ள முக்கியமான பிரச்சனைகள்லாம் இந்த ஒரு பொருள் சரி செஞ்சிடும். அதுதான் பாதாம் பிசின். முதல்ல உடலில் உள்ள அதிகமான சூட்டை இயற்கையாகவே குறைக்கும் சிறந்த பொருட்கள்ல ஒன்றா இந்த பாதாம் பிசின் உள்ளது. இந்த பாதாம் பிசினை ஒரு இரவு முழுவதும் தண்ணீர்ல ஊற வைத்தாலே அது ஜெல்லி போல மாறிவிடும். இந்த பிசினை சூடான பால் அல்லது சர்பத்துடன் கலந்து சாப்பிட்டாலே போதுமானது. இது நமது உடலின் உள்ள சூட்டை மெதுவாக குறைத்து நல்ல குளிர்ச்சியை தரும். இந்த பானம் உடலில் ஈரப்பதத்தை கூட்டி நாள்பட்ட சோர்வு மற்றும் உடல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை உடனே குறைக்கும் தன்மை கொண்டது. இந்த பிசின் ஆண்களுக்கு வழங்கக்கூடிய நன்மை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது உடலின் சூடு அதிகமாகும் போது ஆண்மை தொடர்பான பல குறைபாடுகள் உருவாவது பொதுவானது. அதை இயற்கையாகவே சரி செய்யக்கூடிய திறன் இந்த பாதாம் பிசினில் அதிகமாக உள்ளது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த பானத்தை எடுத்துக்கொண்டால் ஹார்மோன் சமநிலை சீராகி உடல் உற்சாகம் மற்றும் சக்தி மெதுவாக அதிகரிக்கும். பெண்களுக்கும் இது அதே அளவிலான நன்மையை வழங்குகிறது. குறிப்பாக ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய உடல் சூடு, மாதவிடாய் சீர்கேடு, மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகளில் நிவாரணம் கிடைக்கிறது. மேலும் பாதாம் பிசின் உடலின் உள்ளுறுப்பு செயல்பாடுகளை தூய்மைப்படுத்தும் திறன் கொண்டது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தோட செயல்பாடுகளை சீர்படுத்தக்கூடிய இயற்கை ஈரப்பத சத்துக்கள் இதில் நிறைந்துள்ளன. எந்த நேரத்திலும் இந்த பானத்தை எடுத்துக்கொண்டால் உடல் லேசாக மாறி தினசரி செயற்பாடுகள்ல புத்துணர்ச்சி ஏற்படும். சுவையும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மையும் ஒருங்கே தரக்கூடிய இந்த பாதாம் பிசின் மில்க் ஷேக் உடலை சமநிலைப்படுத்தும் மிக எளிய இயற்கை பராமரிப்பாகவே கருதப்படுகிறது.